நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சைக்காலஜிக்கல் அஸ்ட்ராலஜியை பற்றி டாப்பிக்கில் பார்க்க போகின்றோம். மனச்சோர்வு எதனால் ஏற்படுகிறது, அதற்கான ஜோதிட காரணங்கள் என்னென்ன, ஒவ்வொரு ராசியினரும் மனச்சோர்வை எந்த வகையில் போக்கிக் கொள்வார்கள் அப்படிங்கிறத விரிவாக ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகின்றோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனச்சோர்வு, நாம் எல்லோருமே ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனச்சோர்வு அடைந்து அதிலிருந்து மீண்டு வர முயற்சித்திருப்போம். நாம் சந்தோஷமாக இருப்பதற்கும் கவலையாக இருப்பதற்கும் பய உணர்வில் இருப்பதற்கும் அனைத்திற்குமே இந்த கிரகங்களே காரணமாகும். கோச்சார சந்திரன் நமது ஜனனகால ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவகமாக கடந்து செல்ல செல்ல நமது மன உணர்வுகளும் மாறிக்கொண்டே இருக்கும். நமது ஜாதகத்தில் சந்திரன், நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜனனகால கிரகங்களை சந்திரன், கோச்சார சந்திரன் கடந்து போகக்கூடிய காலகட்டத்தில் அதை பொறுத்து நமது எண்ண ஓட்டம் மாறுபடும். சந்திரன் போகும் பார்வை பாதையில், அதாவது கோச்சார சந்திரன் போகும் பாதையில் நமது ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் இருக்கின்றதோ அதை பொறுத்து நமது எண்ண ஓட்டம் மாறிக்கொண்டே இருக்கும். சரி, முதல்ல மனம் எப்படி செயல்படுகின்றது அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக பார்த்துக்குவோம். சந்திரனை எண்ணத்தை குறிக்கக்கூடியவர், மனதை குறிக்கக்கூடியவர். இது ஒரு பக்கத்தில் கோச்சார சந்திரனும் கோச்சார சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரம், கோச்சார சந்திரன் நமது ஜனனகால கிரகங்களின் மேலே பயணிக்கக்கூடிய அமைப்பு. மற்றொரு பக்கம் நமது தசாபுத்தி நாதர்கள் மற்றும் தசாபுத்தி நாதர்களின் கோச்சார நிலை. இதை பொறுத்து தான் நமது தினந்தோறும் நடக்கக்கூடிய நமது வாழ்வியல் நடைமுறைகள் எல்லாமே நிர்ணயிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் நமது ஒவ்வொரு செயல்பாடும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக தான் என்ன சொல்லப்படுதுன்னா, இதன் அடிப்படையில் தான் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு ஜாதகம் நல்ல கர்மாவை அனுபவிக்க போகின்றதா அல்லது தீய கர்மாவை அனுபவிக்க போகின்றதா அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுகின்றது. இறைவன் நமக்கு நல்வழி தீய வழி இரண்டையுமே காட்டி நமக்கான வழியை நம்மையே முடிவு செய்ய கூறிவிடுகிறான். நாம் என்ன செய்கிறோம், இந்த கோச்சார அடிப்படை கோச்சார கிரகத்தின் அடிப்படையிலும் நமது தசாபுத்தியின் அடிப்படையிலும் தான் நமக்கு உண்டான தீர்வை நாமளே, நமக்கு உண்டான வழியை நாமளே முடிவு செய்து கொள்கிறோம். அதன் காரணமாகத்தான் நமக்கு தீதும் நன்றும் வருகின்றது. இதனால தான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று கூறப்பட்டுள்ளது. ஆக நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து நன்மை தீமைகளுக்கும் நாமளே பொறுப்பாகின்றோம். எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. மேற்கூறிய கிரக நகர்வுகளின் அடிப்படையிலேயே அது தீர்மானிக்கப்படுகிறது. ஆனாலும் அடிப்படையில் நமது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் நிலை மிக மிக முக்கியமானது. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நமது சந்திரன் தெளிவாக சுத்தமாக நல்ல வலுவான நிலையில் இருக்கும் பொழுது நமது எண்ண ஓட்டமும் சிறப்பாக இருக்கும். நமது நமக்கு நல்ல தெளிவான உறுதியான மனநிலை அமைவதற்கு நமது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஜனனகால சந்திரன் சனி ராகு கேதுவோடு இணையக்கூடாது, அது நல்லதல்ல. சந்திரன் ஜனனகால சந்திரன் சனியோடு சேர்க்கை பெறும் பொழுது அல்லது சமசப்தமாக பார்வை ஏற்படும் பொழுது தனிமை விரும்பியாக ஜாதகர் இருப்பார். அதுவே ஜாதகருக்கு எமோஷனலி ஒரு எக்ஸ்ட்ரா பர்டனை ஏற்படுத்திவிடும், அதீதமான மனச்சோர்வை ஏற்படுத்திவிடும்.
சந்திரன் பார்த்தீங்கன்னா அமைதி நிம்மதியை குறிக்கக்கூடியவர். ஆனால் சந்திரன் கேது சேர்க்கை சப்கான்சியஸ் திங்கிங் ப்ராசஸை தூண்டிவிடும், ஆழ் மனது எண்ண ஓட்டத்தை தூண்டிவிடும், தேவையற்ற கவலை துக்கத்தை தரும். ஈவன் உற்ற நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் கூட மனம் ஒன்றி இருக்க விடாது, பேச விடாது, வாழ விடாது. அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் என்னும் நிலையிலேயே இருக்க வைக்கும். அதாவது குடும்பத்தோடு சேர்ந்து இருந்தாலும் மனதளவில் தனிமையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும் இந்த சந்திரன் கேது சேர்க்கை. சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருப்பதும் நல்லதல்ல, அது தெளிவான நிம்மதியான நிலையை ஜாதகருக்கு தராது. அதே போல் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டிலும் மறைவது நல்லதல்ல. குருவோட பார்வை இருந்தால் விமோச்சனமாக இருக்கும். இந்த பலவீனமான சந்திரன் நல்ல நேர காலம் இருக்கும் பொழுது பெரிய அளவில் வித்தியாசமோ சங்கடங்களையோ ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு தீய நேரம், ஒரு கெட்ட நேரம் நடக்குது அல்லது ஒரு ஆகாத நேரங்காலம் நடக்குது, ஆகாத தசாபதி நடக்கும் பொழுது இதனுடைய தீமை அதிகமாக வெளியே காட்டும், அதீதமான மனச்சோர்வை ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி தசாபதி நடக்கக்கூடிய காலகட்டம், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தசாபதி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அதீதமான மனச்சோர்வு, மன உளைச்சல் ஏற்படும். இதுவே ஆரோக்கியத்தை பாதிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்துவிடும். எட்டாம் அதிபதி தசாவோ அல்லது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாவோ நடக்கும் பொழுது அவமானம், காரிய முடக்கம், ஓடி ஒளிதல் போன்ற காரணங்களினால அதீதமான மன உளைச்சல், மனச்சோர்வு ஏற்படும். எப்பொழுதுமே அசுப கிரக தொடர்பு பெற்ற கிரக தசாவோ அல்லது அசுப கிரகத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாவோ அதீதமான துன்பங்களை தரும். மனச்சோர்வு, மன உளைச்சல் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணமாக அமையும். இப்போ மனச்சோர்வு ஏற்படுவதற்கான ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன, தசாபதி அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இனி அடுத்து பன்னிரெண்டு ராசிகளும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி மனச்சோர்வை சமாளிப்பது அல்லது எப்படி சமாளிப்பார்கள் அப்படிங்கிறத விரிவாக ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்க்க போகின்றோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முதல்ல மேச ராசிக்காரர்கள் எவ்வாறு மனச்சோர்வை சமாளிப்பார்கள். இவர்கள் டிப்ரெஷனில் இருக்கும் பொழுது இவர்களை கன்வின்ஸ் செய்வது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். முரட்டு குணம் அதிகமாக வெளிப்படும். கூட்டத்தோடு இருந்தார்கள் என்றால் இவர்களது மனச்சோர்வு நிச்சயமாக நீங்கும். ஆனால் இவர்களின் இந்த முரட்டு குணத்தால் யாருமே இவர்கள் பக்கத்தில் வரவே தயங்குவார்கள் அல்லது விலகி சென்று விடுவார்கள். அதனால் இவர்கள் டிப்ரெஷனில் இருக்கும் பொழுது செல்ஃப் அசஸ் செய்து கொள்ள வேண்டும். எங்கேயே காட்ட வேண்டிய கோபத்தை, எரிச்சலை நமக்கு வேண்டியவர்களிடம் அல்லது நமக்காக வாழ்பவர்களிடம் காட்டக்கூடாது. அதுக்கடுத்தாப்புல ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வந்து சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசியாகும். அதனால் இவங்க எந்த சூழ்நிலையிலுமே ஸ்டேபிளாக இருப்பார்கள், மனசை தளர விட மாட்டார்கள். அதனால் இவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனசு டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணும் பொழுது இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுடையோ அல்லது யாரோட இருந்தால் மனசு சந்தோஷமாக இருக்குமோ அவங்களோட நேரம் செலவிடுவதை விரும்புவார்கள். அதே போல் அமைத்து கொள்வார்கள். அதே போல் இவர்கள் அவுட்டிங் போகிறது, ஷாப்பிங் போகிறது அல்லது வெளியில் போய் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், இவர்களின் மனம் உற்சாகம் பெற்றுவிடும்.
அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப கால்குலேட்டிவாக செயல்படக்கூடியவர்கள். இவங்க ரொம்ப ஆம்பிஷியஸ் பர்சனாக இருப்பாங்க, லட்சியவாதியாக இருப்பாங்க. எமோஷனல் எமோஷனலாக செயல்படுவதை விட ரேஷனல் மைண்டட் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. நமக்கு என்ன தேவை, எதை நோக்கி நமது வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிவைத்து நகரக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதற்கு இடைஞ்சல் வரும் பொழுது அதிகமான டிப்ரெஷன் ஏற்படுவதற்கான அமைப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு நல்ல கைடன்ஸு, கவுன்சிலிங், அட்வைஸ் கிடைச்சதுனாலே போதும், இவர்களுடைய டிப்ரெஷன் சரியாகிவிடும். யாருடைய ஆலோசனையாவது பெறும் பொழுது அல்லது யாருடையாவது மனம் விட்டு பேசும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். அதுக்கடுத்து கடகம். இவர்கள் மனதளவில் வீரா வீராவேசமாக இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் கூட, தைரியமான ஆளாக இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் கூட, இவர்கள் மனதளவில் ரொம்ப சாஃப்டான பர்சனாக இருப்பாங்க. ஸோ தோல்வி அல்லது இடைஞ்சல்கள் ஏதாவது வரும் பொழுது மனம் உடைந்து போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களை யாராவது மென்டலி செக்யூர்டாக இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் குறையில்லை அப்படிங்கிற மாதிரி யாராவது மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தைரியம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொன்னால் போதும், இவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான மைண்டாக மாறிவிடுவார்கள். இது ஒரு நீர் ராசி கிரகம். அதனால் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எம்பத்தி ஃபீலிங் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். அடுத்தவர்களுக்காக கவலைப்படக்கூடிய புண்ணிய ஆத்மாக்கள் இவர்கள். ஆனால் இவர்களுடைய ஃபீலிங்ஸை வெளிக்காட்டுவதில் தயக்கம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்து மனதை சமாதானமாக வைத்துக்கொண்டு சமாதானப்படுத்தி மனச்சோர்விலிருந்து இவர்களாகவே வெளியே வந்து விடுவார்கள். அதற்கடுத்து சிம்ம ராசி. இது ஒரு ஆப்டிமிஸ்டிக்கான ராசி. பாசிட்டிவிட்டி அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் வைப்ரண்ட் நேச்சரின் காரணமாக இவர்களின் மூடு ஸ்விங்கிலிருந்து மற்றும் மென்டல் டிஸ்டர்பன்ஸிலிருந்து இவர்கள் எளிதாக வெளியே வந்து விடுவார்கள். ஆனால் இவர்கள் யாராவது குறை கூறினாலோ அல்லது கிரிட்டிசைஸ் பண்ணாலோ ஈஸியாக மென்டலி டிஸ்டர்பன்ஸ் ஆவார்கள். யாரும் இவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுல இவர்களுக்கு விருப்பமே இருக்காது. அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணால் இவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் இவர்களின் ஈகோயிஸ்டிக் நேச்சரின் காரணமாக இவர்கள் ரொம்ப ஈகோ ஈஸியாகவே மனச்சோர்விலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். அதுக்கடுத்தாப்புல கன்னி. கன்னிராசி பார்த்தீங்கன்னா தன்னளவில் தன்னை ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்டாக கருதக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெளி உலகில் பழகும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக காசியஸாக பேசக்கூடியவர்கள். இவர்களுக்கு எப்போதுமே ஒரு இன்பார்ன் சைனஸ் இருக்கும். கூச்ச சுபாவம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதன் காரணமாக ஒரு பெரிய கூட்டத்தில் இருந்தாலும் கூட மனதளவில் தனித்து இருப்பார்கள். அதன் காரணமாக லோன்லினஸ் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. இயற்கையாகவே தனிமை உணர்வு மிகுந்து இருக்கக்கூடியவர்கள். அதுவே பாசிட்டிவ் சைடில் பார்க்கும் பொழுது இவங்க ப்ராக்டிக்கலான ஆளாக இருப்பார்கள். ஸோ தனக்குத்தானே சமாதானப்படுத்தி மென்டல் டிஸ்டர்பன்ஸில் இருந்து இவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். அதுக்கடுத்தாப்புல துலாம். இவர்கள் இயல்பிலேயே அதிக சென்சிட்டிவ் மற்றும் எமோஷனல் நேச்சர் பர்சனாக இருப்பார்கள். ஆனால் உறவுகளை மெயின்டைன் செய்வதில் அதிக திறன் கொண்டவர்கள் இவர்கள். எந்த விஷயம் எல்லாம் இவர்களை சோர்வடை வைக்குதோ அதை விட்டு உடனே வெளியே வந்துடுவாங்க. ஆனால் சில சமயம் நீடித்த மன அழுத்தத்தில் மாட்டிக்கொள்ளும் பொழுது இவர்களால் அதிலிருந்து வெளியே வர முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு போவார்கள். அதனால் இவர்கள் மனதிற்கு நெருக்கமான அல்லது உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது இவர்களால் எளிதாக மனச்சோர்விலிருந்து வெளியே வந்து விடலாம்.
அதுக்கு அடுத்தாப்புல விருச்சிகம். இது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. ஸோ எந்த உணர்ச்சிகளையுமே வெளியே காட்ட மாட்டார்கள். இவர்களுக்கு நெகட்டிவ் ஃபீலிங்ஸாக இருக்கும் பொழுது, அதிகமாக ஒரு சோர்வான மனநிலை ஏற்படும் பொழுது அதிலேயே உழன்று மெல்ல மெல்ல அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். யாருமே இவர்களுக்கு இவர்கள் மனம் திறந்து பேச மாட்டாங்க. அதுவே இவர்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்காக இருக்கும். அதனால் எப்போதுமே யாரிடமும் மனம் திறந்து பேசுவது இவர்களுக்கு எப்போதுமே நல்லது. அதனால் இல்லைன்னா அப்படி இல்லைன்னா அந்த எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்களோ அந்த விஷயத்துக்குள்ளேயே உழன்று கொண்டே இருப்பார்கள். அதிலிருந்து வெளியே வருவதற்கு மிகவும் சிரமப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதுக்கு அடுத்தாப்புல தனுசு. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையே பாசிட்டிவான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவர்கள். அதீதமான தெய்வ நம்பிக்கை இருக்கும். எல்லா மனிதர்களையும் எளிதாக நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்பி ஏமாந்து போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதில் நம்பி ஏமாறும் பொழுது அவர்கள் நல்லதே செய்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரதிபலனாக கஷ்டம் வருது அப்படின்னு அதீதமான மன உளைச்சலுக்கு எண்ணி ஆளாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் இறைவனைய மீது நம்பிக்கை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனச்சோர்விலிருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து விடுவாங்க இவங்க. அதுக்கடுத்து மகரம். எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு பிரச்சனை இருந்தாலும் கம்முன்னு இருப்பாங்க. வெளியில் எதுவுமே தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே அதிகமான மன பாரத்தை போட்டு வைத்திருப்பார்கள். ரொம்ப நெரு நெருங்கினவங்க கிட்ட தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மனம் திறந்து பேசுவார்கள். ஆனால் அவங்க மேலே எப்போ நம்பிக்கை வருதோ அப்போ தான் பேசுவாங்க. அது வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க. அப்படி ரொம்ப நெருங்கினவங்க கிட்ட அவங்க மேலே நம்பிக்கை வரும் பொழுது மனம் திறந்து பேசும் பொழுது இவர்கள் மனபாரத்திலிருந்து நீங்கி வெளியே வந்து விடுவார்கள். அதுக்கு அடுத்தாப்புல கும்பம். கும்பராசிக்காரர்கள்னு தனியாக கொள்கை இருக்கும். இவர்களுக்குன்னு தனி பாலிசி. அது உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான நீதி நெறி நெறிகளை விட வித்தியாசமானதாக இருக்கும். ஸோ இவங்களோடு சில பேருக்கு மட்டுமே ஒத்துப்போகும். யாரோடு ஒத்துப்போகுதோ அவர்களிடம் மனம் விட்டு பேசும்பொழுது மனபாரத்தை இவர்கள் குறைத்துக் கொள்வார்கள். அதுக்கடுத்து மீனராசி. மீனராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலியான ஆளுங்க. ஸ்ட்ராங் இன்ட்யூஷன் இருக்கும். உள்ளுணர்வு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். ரொம்ப ப்ராக்டிக்கலான பர்சனாக இருப்பாங்க. ஆனால் யதார்த்த உலகத்தோடு இவர்களால் ஒத்துப்போக முடியாது. அதனால் நிறைய சிக்கல்கள், பிழைக்க தெரியாத ஆளுன்னு பேர் வாங்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். ரொம்ப நல்லவங்களுக்கும் இந்த உலகம் ஒத்து வராது, வாழ விடாது. ஸோ மனசோர்வு மனசோர்வு ஏற்படும் பொழுது குடும்பத்தோடு நேரம் செலவிடும் பொழுது இவர்களுக்கு மனசாந்தி ஏற்பட்டு நிம்மதி கிடைக்கும். சரி நண்பர்களே, இன்றைய பதிவில் மனசோர்வு எதனால் ஏற்படுகிறது, இந்த மனசோர்வு ஏற்படும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எவ்வாறு செயல்படுவார்கள், அந்த மனசோர்விலிருந்து எவ்வாறு வெளிவருவார்கள் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.